Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பூ மாதிரி சாஃப்டான இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்ப சுலபம். இதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி மாவை ஒரு பேனில் போட்டு 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் மாவு செவந்துடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு, இடியாப்பம் மாவாக இருந்தால் வறுக்க வேண்டியதில்லை, நம்ம அப்படியே கொழுக்கட்டை செய்யலாம். இது வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு, அதனால ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கோல மாவு பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டை இடியாப்பம் நல்லா வரும். இப்போ மாவு வறுத்தது போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இப்போ இருப்பு சட்டியை ஸ்டவ்வில் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கருப்பு எள்ளு சுத்தப்படுத்தினது 1 டேபிள் ஸ்பூன் அளவு, அதை போட்டு வறுத்துக்கலாம் அந்த நெய்யில். இப்போ இந்த எள்ளு பொரிஞ்சதுக்கு அப்புறம் துருவின தேங்காய் 1/4 கப் அளவு சேர்த்து அதையும் ஒரு 30 செகண்டுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நெய்யில் எள்ளு தேங்காய் பூ நல்லா வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இப்போ ஒரு பாத்திரத்தில் உடச்ச வெல்லமாக இருந்தால் ஒரு 3/4 கப்பு, இல்லை அச்சு வெல்லமாக இருந்தால் ஒரு 150 கிராம் அளவில் போட்டுட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி தண்ணி கொதித்து வரட்டும். பாகு எதுவும் வைக்க வேணாம், இந்த வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியை மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வருது. இப்போ மாவில் தேவையான உப்பு போட்டுட்டு இப்போ சூடான வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது சூடாக இருக்கிறதுனால கரண்டியால் கிளறி விட்டுக்கலாம். இப்போ மீதம் இருக்கிற வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு தண்ணியே போதும் நமக்கு. இப்போ இது கொதிக்கிற வெள்ளை தண்ணியாக இருக்கிறதுனால மாவும் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. நம்ம வேறு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ரொம்ப வறட்டு மாவாக இருந்தால் மட்டும் லேசாக தண்ணி தெளிச்சுக்கணும். சூடாக இருக்கிறதுனால ஸ்பூனாலே முதல்ல எடுத்து விட்டுக்கலாம்.
இப்போ நெய்யில் வறுத்து வச்ச எள்ளு தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சுக்கலாம். எள்ளு தேங்காய் பூவை நம்ம நெய்யில் வறுத்து சேர்த்ததுனால நல்ல வாசமாக இருக்குது மாவு. இப்போ பாருங்கள், தண்ணி எதுவும் தேவையில்லை. இந்த நம்ம ஊற்றின ஒரு கப்பு தண்ணியே போதும். இப்போ மாவை நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சிட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து 4 விரலையும் வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். பிடி கொழுக்கட்டை அழகான ஷேப்பில் வந்துடும். இதே மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இட்லி கொப்பரையில் தண்ணியை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். அடுத்து இட்லி தட்டில் ஈர துணியை போட்டுட்டு எல்லா கொழுக்கட்டையும் எடுத்து வச்சு ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு வெந்தால் போதும். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், பூ மாதிரி நல்லா சாஃப்டான வாசமான இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.